Audio Jungle. Audio Jungle.
November 25, 2020 இன்றைய சில முக்கியமான செய்திகளை பார்ப்போம். ஸோ முதல் செய்தியாக வந்து பார்த்திங்கன்னா, புதன்கிழமை சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது என்று சவுதி அரேபியா வானிலை அறிக்கை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அசீர், ஜிசான், மக்கா மதீனா பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான புழுதி காற்றும் வீச வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது, வீசும் அப்படின்ற ஒரு விஷயமே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஏமன் தரப்பிலிருந்து ஹவுதி போராளிகளால் ஏவப்பட்ட ஏவுகணை வந்து பார்த்திங்கன்னா ஜித்தாவில் உள்ள ஒரு அதாவது எண்ணெய் சேர்த்து வைக்கும் கிணற்றில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது வெடிச்சிருக்கு. ஸோ இதில் எந்த ஒரு உயிர் சேதாரமும் கிடையாது, பட் பொருள் சேதாரம் இருக்குது. பயங்கரமாக தீப்பற்றி இருந்துச்சுன்றதை நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். இப்போ சவுதி அரேபியா தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அதாவது சவுதி அரேபியாவின் ஜாயிண்ட் யமன் ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா துருக்கி அல் மாலிகி வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ அந்த தீயில வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. ஸோ இதற்கு காரணம் ஹவுதி போராளிகளால் தான் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிக்கோள் வந்து சுட்டி காட்டிட்டு இருக்கிறாரு. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா ஜிசான் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா லேசான நிலநடுக்கங்களை வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்திருக்கு சவுதி அரேபியா. ஸோ இதில் வந்து எந்த ஒரு சேதாரமும் இல்லை அப்படின்னாலும், ஸோ இதற்கு காரணம் கடலுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட ஒரு கோளாறு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ கடலுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக ஏதோ நடந்திருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பக்கமாக நடந்திருக்கு. அது வந்து ஆராய்ச்சியில் இன்னும் போய்கிட்டு இருக்குது. பட் என்ன தான் எக்ஸாக்டாக நடந்தது அப்படின்னு தெரிய வரல. பட் வந்து பார்த்திங்கன்னா மிக குறைந்த அளவிலேயே நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு விஷயமும் வெளியாகியிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மக்கா பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது புனித மசூதியில் ஜம்ஜம் தண்ணிகளை வந்து விநியோகிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க சின்ன சின்ன பாட்டில்களில். ஸோ இது வந்து வெளியேந்து வர்ற எல்லாத்துக்குமே கிடையாது, அங்கே உம்ராவுக்கு செல்பவர் நபர்களுக்கு மட்டும்தான் இது வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இதை இந்த மாதிரியான பாட்டில்ஸில் இப்போ விநியோகிக்கிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா national information centre director general என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சவுதியில் நடந்த G20 உச்சி மாநாட்டின் மீட்டிங்கின் போது, ஸோ ஆன்லைனில் தான் நடந்தது, கரெக்டுங்களா? ஸோ இதற்கு அதாவது இந்த ஆன்லைன் மீட்டிங் நடக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாடியே பல வேலைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. சேஃப்டி ப்ரிகான்சி எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 32 லட்சத்துக்கும் மேற்பட்ட முறை வந்து ஹேக்கிங் செய்வதற்காக முயற்சித்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா பல நாடுகள் சேர்ந்து இந்த மீட்டிங்கை நடத்துகிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள யாராவது ஹேக் பண்ணி இந்த ரகசியங்களை என்ன பேசுகிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காக ஹேக் செய்ய பல பல லட்சம் முறை வந்து பார்த்திங்கன்னா ஹேக் செய்ய ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஒரு வாட்டி கூட அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகல. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹேக் பண்ண ட்ரை பண்ணதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒவ்வொரு வாட்டியும் தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. செய்தி வந்து பார்த்திங்கன்னா அல் ஹசா பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுதி அரேபியா சேர்ந்த நபர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ரோட்டு ஓரமாக இருந்த கேமரா, ஸ்பீடு கேமரா வாகனத்திற்காக வண்டி ஸ்பீடாக போனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் அடிக்கும். ஸோ கேமரா அந்த மாதிரியான கேமராக்களை என்ன பண்ணியிருக்காருன்னா அடித்து உடச்சி அதுக்கப்புறம் அதை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா தன் கூடையே எடுத்துகிட்டு போய் ஒரு பங்காளிக்கும் அடுத்தது ஒரு இந்தியாவை சேர்ந்த நபருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை விற்றிருக்கிறாரு. அதாவது கிட்டத்தட்ட காயலாங்கடை மாதிரி அதை உடச்சி நொறுக்கி காயலாங்கடைக்கு போட்டிருக்கிறாரு. ஸோ சவுதி அரேபியா இப்போ அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா லசா பகுதியில் இப்போ அவரை கைது செஞ்சுட்டாங்க. அவரை மட்டும் இல்லாமல் அந்த பங்களாதேஷை சேர்ந்த நபரையும் அந்த இந்தியாவை சேர்ந்த நபரையும் வந்து பார்த்திங்கன்னா கைது செஞ்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பொருளை விலைக்கு வாங்கினதுக்கு கைது செஞ்சுருக்காங்க. ஏன்னா கவர்மெண்ட் பொருள் வாங்குறதும் விற்கிறதும் குற்றம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செக் பாயிண்டில் சோதனை சாவடிகளில் வந்து பார்த்திங்கன்னா வாகனத்தை நிறுத்தும் போது உங்கள் மாஸ்க் முகமூடி கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக அணிந்திருக்க வேண்டும். இல்லை எனில் உங்களுக்கு விதிமீறலுக்காக அபராதம் வந்து பார்த்திங்கன்னா விதிக்கப்படும் அப்படின்ற விஷயமும் சொல்லியிருக்காங்க. தனியாக இருக்கும்போது நீங்கள் வாகனத்தில் தனியாக இருக்கீங்கன்னா போட தேவையில்லை, ஏற்கனவே நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி தான். ஆனால் செக் பாயிண்ட்லேயோ இல்லை ஏதாவது அதிகாரிகளோ வந்து நிப்பாட்டி இருக்கும்போது உங்களுக்கு வண்டியை நிப்பாட்டி செக் பண்ணும்போது கிளாஸ் கீழே இறக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மாஸ்க்கை போட்டுட்டு தான் இறக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. கடந்த 24 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உலகமெங்கும் இருந்த இந்தியர்களே வந்தே பாரத் மிஷன் விமானம் மூலம் 4927 நபர்களை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கு அடுத்தபடியாக கடந்த 24 மணி நேரத்தில் உயிரிழந்த வைரஸ் பாதிப்பினால் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 15ஆக இருக்குது. புதிதாக குணமடைந்தவர்கள் எண்ணிக்கை 495 அண்ட் புதிய கேசஸ்கள் கண்டறியப்பட்டவர்கள் 252. இப்போ சவுதி அரேபியாவில் ஒட்டுமொத்தமாக 3,55,741 கேசஸ்கள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக குணமடைந்த எண்ணிக்கை 3,44,311 கேசஸ்கள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் உயிரிழந்த எண்ணிக்கை 5811. ஒட்டுமொத்தமாக இப்போ சவுதியில் இப்போ ஆக்டிவாக இருக்கிற கேசஸ்கள் வெறும் 5619. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 743 கேசஸ்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கலாக இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.